இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தம் கொடுத்தல், அதாவது குருதி கொடுக்கிறது, குருதி கொடை அப்படின்லாம் எவ்வளோ என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்திருக்கலாம். குருதி கொடை கொடுக்க கூடாதுன்னு ஒரு அரசு மருத்துவமனை நிர்வாகம் மறுக்குது. எல்லா இடத்துலயும் குருதி கொடை, குருதி கொடுங்க கொடுங்கன்னு கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. குருதி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அரசு மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய அதிகாரி சொல்வாரா? அப்படி நடந்திருக்கு அப்படின்னா எங்க நடந்தது, ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
குருதி, அதாவது ரத்தம், இந்த மனித உடம்புல மிக முக்கியமானது. இன்னைக்கு வந்து ரத்த தேவை, அதாவது குருதியோட தேவை என்பது அதிகரித்து கொண்டே இருக்குது. ஏன்னா அதுல பல வகைகள் இருக்குது. குருதியை பற்றி பேசும்போது எல்லாரும் பேசுவாங்க, இங்க சாதி இருக்கு, மதம் இருக்கு அப்படிலாம் பேசும்போது, யாருக்கா உடம்பு சரியில்லாம போனா நீ திருமணம் பண்ணும்போது சாதி பாக்குற, வேலை பார்க்கும்போது சாதி பாக்குற, சாப்பிடும்போது சாதி பாக்குற, பழகும்போது சாதி பாக்குற, படுக்கும்போது சாதி பாக்குறாங்க, வழக்கும் பேசிடுவாங்க. அவ்வளோ இது பண்ணிட்டு, ஆனா நீ வந்து மருத்துவமனையில ரத்தம் வேணும், குருதி வேணும் அப்படின்னு கேட்டா அந்நேரம் சாதி பாப்பியா, உன் சாதிக்காரன் தான் வாங்குவியா அப்படிங்கிற அளவுக்கு குருதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்னா மக்களோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடியது. அந்த குருதியோட தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, இயல்பாவே நோய் தொற்று எல்லாருக்கும் அதிகமாயிட்டு, ஒரு பிரசவம் பார்க்கறதுல இருக்கலாம், உடல்லே ரத்த குறைபாடு இருக்கவங்களா இருக்கலாம், பல நோய்கள் காரணமா ரத்தம் இல்லாமல் போறது, ரத்த சோகைன்னு ஒரு நோய், வெள்ளை அணுக்கள் கம்மியா இருக்குது, இப்படி அதெல்லாம் இருக்குது. அதை தாண்டி விபத்துகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய சாலை விபத்து இருக்கு பாருங்க. சாலை விபத்து சாலையினால நடக்குதா, சாலையில ஓடுற வாகனத்துல நடக்குதா அப்படிங்கிறத தாண்டி ஓட்டுறவங்க என்ன நிலையில இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்து யோசிக்கும் போது அந்த விபத்துகளோட அதிக எண்ணிக்கை அதிகமாகிறதுனாலேயே குருதி ரத்தம் தேவைப்படுறோட எண்ணிக்கை அதிகமாகிக்கொண்டே இருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படி இல்லாம பாசிட்டிவா இருக்கக்கூடிய ரத்தங்கள் கூட கொஞ்சம் கிடைச்சிருது. Negative, O negative, A negative, B negative அப்படிலாம் எந்த நெகட்டிவ் வகையா இருந்தா கூட அது கிடைப்பது ரொம்ப அரிதா இருக்குது. அதனாலேயே வந்து குருதி கொடுக்கிறது எவ்வளவு முக்கியம், ரத்த தானம் செய்வது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி எல்லா மருத்துவமனையிலும் நீங்க ஒரு சாதாரண ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் போனா கூட அதை பற்றிய அந்த வாசகங்கள் தொங்க விட்டுருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா ஆரம்ப காலத்துல நானே பார்த்திருக்கேன், வருடத்துக்கு ஒரு முறை கொடுங்க அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தப்படுது. அப்புறம் 6 மாசத்துக்கு ஒருக்காக கொடுக்கலாம், நீங்க நெல்லிக்காய் சாப்பிடும் போதே உங்க ரத்தம் வந்து ஏறிடுது, ரத்தம் கொடுத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் இன்னும் நல்லா இருக்கும், புது ரத்தம் பார்த்தனா புது ரத்தம் பாய்ச்சினாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் விளம்பரப்படுத்துறாங்க. இப்போ 3 மாதத்துக்கு ஒரு முறை கூட ரத்தம் கொடுக்கலாம் அப்படின்னு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்தத்தோட தேவை அதிகரித்து கொண்டே இருக்குது. ஆனா குருதி கொடையாளர்கள் எண்ணிக்கை குறையுது அப்படிதான் அர்த்தம். அந்த குருதி கொடையாளரோட எண்ணிக்கையும் கூட்ட வேண்டிய அவசியம் இருப்பதனால அதோட தேவைகளை புரிந்து கொண்டு ரத்தம் கொடுப்பதனால் ஏற்படுற என்னென்ன பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு விளக்கப்படுத்தி விளக்கப்படுத்தி அவங்களோட மனதில் இருக்கிற பயங்களை அச்சங்கள் எல்லாம் நீக்கி ரத்தம் கொடுக்கலாம். ஒரு 3 மாதம் 90 கிட்டத்தட்ட 90 நாளைக்கு ஒருக்கா ஒரு ரத்தம் கொடுத்தா உடலுக்கு நல்லதுதான், ரத்த சுத்திகரிப்பு தான் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு குருதி கொடையாக கொடுப்பதை பற்றி எவ்வளவோ விளம்பரங்களை அரசாங்கம் பண்ணிக்கிட்டே இருக்குது.
நடமாடும் ரத்த தான முகாம்களை நடத்துகிறது. ஒவ்வொரு இடத்துலயும் அந்த வண்டியை கொண்டு வந்து நீங்க குருதி கொடுக்கணும்னு சொன்னா உங்களுக்கு வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு தினத்தை பயன்படுத்தி அதுக்கு அது அன்னாலம் குருதி கொடையை கொடுக்குறாங்க. அப்படிலாம் நடக்குது. அது மாதிரி குருதி கொடையாளர்களும் என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு மருத்துவமனையில இருந்து அழைப்பு வந்ததுன்னா போய் கொடுக்குறாங்க. நண்பர்கள்ட்ட இருந்து வந்து செய்தி பார்த்தா கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு இதுல செய்தி பார்த்துட்டு உடனே ரத்தம் வேணும்னா நம்ம வகையா இருந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. இல்ல நிறைய பேர் தன்னோட ரத்த வகை என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இதுக்கான தயார் நிலையிலே இருக்கிறாங்க. இப்படியான சூழல் இருக்கிற போது ரத்தம் கொடுக்கறத ஒரு மருத்துவமனை வேண்டான்னு சொல்லுமா அப்படின்னு ரொம்ப வியப்பா இருக்கலாம். ஆமா, ஆச்சரியம் தான். என்ன ஆச்சரியம் அப்படின்னா அந்த அரசியல் தான் ஆச்சரியம். ரத்தம் கொடுப்பதுல குருதியை குடையாக கொடுப்பதில் இருக்கிற அரசியல் இருக்கு பாருங்க, அதுதான் ஆச்சரியம். காரணம், நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி பாத்தீங்கன்னா எப்பவுமே நவம்பர் 26, நவம்பர் 27, அதாவது தமிழ் தேசிய தலைவரோட பிறந்த நாள் நவம்பர் 26, நவம்பர் 27 மாவீரர்களின் நாள். இந்த ரெண்டு நாட்களிலும் தமிழ்நாட்டிற்குரிய நாம் தமிழர் கட்சி 234 தொகுதியிலும் ஏதோ ஒரு தேதியை முடிவு செஞ்சு குறைஞ்சபட்சம் 50ல இருந்து அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப ரத்தத்தை குருதியை குடையாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதை குறிப்பிட்டு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி, அதாவது ஒரு அமைப்பு கொடுக்கும், சங்கம் கொடுத்துருக்கு, அதெல்லாம் பல முறை பலவாறு திரட்டி திரட்டி கொடுப்பாங்க. மருத்துவமனையோட தொடர்பு இருப்பாங்க, அவசர தேவைக்கு ரத்தத்தை அவங்க தயார் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய தொண்டர்கள் வாயிலாக, தன்னுடைய உறுப்பினர்கள் வாயிலாக ரத்தத்தை கொடையாக கொடுக்குது அப்படின்னா அது ஒரு தமிழ்நாட்டிலே வந்து மிகப்பெரிய அளவுல கொடுக்குறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா குருதி கொடை பாசறை அப்படின்னு ஒரு பாசறை உருவாக்கி அதுக்கு மாநிலத்திலிருந்து ஒரு தலைமை பொறுப்பாளர் போட்டு அவங்க அதற்கு தனியாக அலுவலகம் திறந்து ஒரு 108 ஆம்புலன்ஸ் ஒண்ணு உருவாக்கி வச்சு அதற்கு அலுவலக பணியாளர்களை போட்டு தமிழ்நாடு முழுக்க மாவட்டந்தோறும் இருக்க நிர்வாகிகளை இணைத்து எங்க ரத்தம் கேட்டாலும் இல்லாத இடங்களுக்கு எப்படி ரத்தத்தை பரிமாற்ற முடியும் அப்படிங்கிற தொடர்பு நிலையத்தை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு அவசர என்ன வேற அழைப்பு என்ன வேற உருவாக்கி இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுமானத்தையே கூட ஒரு அடிப்படை கட்டுமானத்தை உருவாக்கி ஒரு பாசறையில முதல் நிலை பாசறையா குருதிக்குடை பாசறை இருக்குது. அதை கூட அண்ணன் சீமான் அவர்கள் பெருமையோடு சொல்லுவாங்க. ஏன்னா லஞ்ச ஒழிப்பு பாசறை இருக்கிற மாதிரி குருதிக்குடை பாசறை எந்த கட்சியில இல்லாது, இதன் மூலம் இவ்வளவு பேரை காப்பாத்துறோம் அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா சென்னையில மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட 2 முறை 3 முறை வந்து அதிக ரத்தம் கொடுத்ததுக்கு நம்ம கொடையா சான்றிதழ் வாங்கியிருக்கிறோம். ரத்த கொடையா கொடுத்ததுக்கு நம்ம சான்றிதழ் கூட நாம் தமிழர் கட்சி பெற்று. இப்படி இருக்க சொல்ல இந்த மாதம் நவம்பர் மாதம் 2 நாள் நவம்பர் 26, 27 வரப்போகுது. அதை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்டம் திருவிழாங்காடு ஒன்றியத்திற்குட்பட்ட திருவிழாங்காட்டில் இருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார வளாகத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு குருதி கொடைக்கு ஏற்பாடு செய்யப்படுது. அதுவும் இன்றைய தினத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 26, 24 பின்னாடி தான் இருக்குது. இப்ப நான் சமீபம் விசாரிச்ச போது தெரிஞ்சது. ஏன்னா எங்க பகுதி தென்காசியில கூட அப்படி நாங்க பார்க்கும்போது சொன்னாங்க, 25, 26, 27 நாட்கள்ல வந்து அவங்களுக்கு ஏதோ மத்திய அரசுல இருந்து மாநில அரசுல இருந்து ஏதோ செய்தி தரப்பட்டு அதுக்கான வேலைகள் நடப்பதனால இந்த குருதி கொடையை ஏற்பாடு பண்றதுக்கு சிரமம், நாங்க வறுக்க முடியாது, நாங்க வேற ஒரு இடத்துக்காக அங்க போக போறோம் அப்படிங்கறனால நீங்க முன்னையோ பின்னையோ வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்ப தமிழ்நாடு முழுக்க இதுதான் செய்தியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் அங்க நாம் தமிழர் கட்சியோட தலைமை நிலைய செயலாளராக இருக்கக்கூடிய நண்பர் செந்தில்குமார், இன்னும் சொல்ல போனா திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதியில வேட்பாளராக 2026 அறிவிக்கப்பட்டிருக்கிற வழக்கறிஞர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில இந்த இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி மருத்துவமனையில அனுமதி பெற்று அதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நேற்றைய தினமே அதை விளம்பரப்படுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பாக குருதி கொடை நடக்குன்னு சொன்னா நாம் தமிழர் இருக்கவங்க மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனா தமிழ் தேசிய தலைவரை பிடித்த உலக தமிழர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய தேசிய தலைவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் கூட கட்சி பாராம அந்த இடத்துல வந்து கொடுக்கணும். நம்மளால கட்சிக்கு நிக்க முடியாது, அரசியல் செயல்பாடு கொடுக்க முடியாதுன்னா கூட இந்த குருதி கொடையில தன்னை இணைத்துக்கிட்டு அந்த குருதியை கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட நிறைய பேர் வர்றதுனால எப்பயுமே ஒரு பதாகை மருத்துவமனைக்கு வெளியிலயோ இல்ல நமக்கு விருப்பப்பட்ட இடங்கள்ல காவல்துறை நம்ம அனுமதி பெற்று பதாகை வைப்பது வழக்கம். அப்படிதான் இந்த திருவாலங்காடு அரசு மருத்துவமனைக்கு வெளியேயும் இதற்கான பதாகை, விளம்பர பதாகை, தமிழ் தேசிய தலைவர் புகைப்படமும் அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் புகைப்படமும் தாங்கி அது நாம் தமிழர் கட்சி நடத்துகிற தலைவரோட பிறந்த நாள் மற்றும் மாவீர் நாளுக்கான மாவீர் நாளை ஒட்டி குருதி கொடை வழங்கும் முகாம் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டு எல்லாரோட புகைப்படங்கள் போட்டு ஒரு பதாகை வைத்து, இந்த பதாகை தான் இப்ப சிக்கலாகுது. இப்ப என்னன்னா, நேற்றைய தினம் வரைக்கும், அதாவது நேற்று இரவு 8 மணி வரைக்கும் இந்த அனுமதியில எந்த சிக்கலும் இல்லை. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி அனுமதி வாங்கியாச்சு, இதுல என்ன சிக்கலும் இல்லை. நேற்று ஒரு 9 மணிக்கு மேல பொறுப்பாளர்களை கூப்பிட்ட அந்த மருத்துவமனை இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றாங்க, இல்ல இல்ல இங்க ரத்தம் நீங்க கொடுக்க முடியாது அப்படிங்கிற. நீங்க யோசித்து பாருங்களேன், ரத்தம் கிடைக்கல, இங்க ரத்தம் நாங்க பிரட்டி பார்த்தா யார்ட்டையுமே எங்களால வாங்க முடியல, நீங்க எப்படியா ரத்தத்தை பிரட்டிட்டு வாங்கன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. ரத்தம் நீங்களாம் கொடுக்க கூடாது, ரத்தம் அதெல்லாம் கொடையெல்லாம் கொடுக்குற ரத்தம் கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு அரசு மருத்துவமனைய அரசு அதிகாரி சொல்றாருன்னு நினைச்சு பாருங்களேன். ஒரு 50 பேர் ரத்தம் கொடுக்கல, ஒரு 100 பேர், ஒண்ணுல 10 பேர் கொடுக்குறோம், 10 பேருக்கான உயிர் தானே, அந்த ரத்தத்தை வேண்டாங்க. என்ன அப்படின்னு காரணம் கேட்டா அந்த பதாகை தான். அதுல இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தலைவரின் படம் தான் அவங்க கண்ணை உறுத்துது. என்ன காரணம், இதை யார் சொன்னா அப்படின்னா அவரால் வெளிப்படையா சொல்ல முடியாது, அதிகாரியால வெளிப்படையா சொல்ல முடியல. நம்ம விட்டுருமா பிள்ளைங்க, ஆளு திருப்பி திருப்பி சொல்லி சொல்லி ஆகணும்னு நிக்கிறாங்க. வேற வழியே இல்லாம அப்படி ஒரு ஓரலா சொல்லவும் இல்லாம மெல்லவும் இல்லாம ஐயம் பூசுன மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து அழுத்தம் கொடுக்கிறாரு, இந்த ரத்த கொடை நடக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னா தமிழ் தேசிய தலைவரோட படம் இருக்குது. அவருக்கு என்னங்க பிரச்சனை, அவர் தலைவர் படம் வச்சு அவருக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, போன ஜூன் 3ஆம் தேதி கருணாநிதி அவர்களோட பிறந்த நாள் வருகிற போது இதே மருத்துவமனையில அவர்கள் திமுக சார்பில் ரத்த கொடை வச்சிருக்காங்க, குருதியை கொடையா கொடுக்கிறவர்கள் வச்சிருக்காங்க, கருணாநிதி அவர்களோட படம் போட்டு. எனக்கு தெரிஞ்சு தான் உண்மை நினைக்கிறேன், 6 பேர் கொடுத்ததா செய்தி. எப்படி 6 பேர் கொடுத்தா? 50 ஆண்டு காலம் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்தவருக்கு இன்னைக்கு என்னமோ உலகத்துக்கே தமிழனை போய் கொண்டு போய் சேர்த்தவங்க அளவுக்கு பில்டப் பண்றாங்களா, அந்த கலைஞர் அவர்களுக்கு, கருணாநிதி அவர்களுக்கு 6 பேர் ரத்தம் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி நடத்தினால் குறைந்தபட்சம் 100 பேர் வருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டையும் சீர்தூக்கி பார்த்து நமக்கு அவமானமா போயிடும், கேவலமா போயிடும். அப்ப பிரபாகரன் இந்த மண்ணின் உலக தமிழர்களின் தலைவரா, கருணாநிதி தலைவர் தமிழின தலைவரா அப்படிங்கிற போட்டியில கருணாநிதி அவுட் ஆயிருவாரு. அப்ப ஒரு தமிழின தலைவர்னு போட்டிருக்காங்க, அதை விட்டுறக்கூடாது, இந்த நிகழ்ச்சி நடந்து நம்ம கேவலப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட தன்னோட பொலிட்டிக்கல் பவர், தன்னோட அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மருத்துவ அதிகாரியை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நடக்கக்கூடாது. நீங்க நினைச்சு பாருங்களேன், நாங்க எங்களோட பிள்ளைங்களை மருத்துவமனையில சேர்த்துருந்தவங்களை சிகிச்சை அளிக்கலன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கு. அழிச்சு பார்த்தா முடியல, இல்ல இப்ப இங்க பத்தல, நீங்க வேற இடத்துக்கு தூக்கி போங்க, இல்ல நாங்க வேற எதுக்காக காவல் நிலையத்துல போயிருக்கோம் அனுமதி மறுத்தா கூட நியாயம் இருக்கு. ரத்தத்தை குருதியை கொடையா கொடுக்குறான், அந்த குடையை குருதி கொடைய நிப்பாட்டுறானா மனுஷனா? உண்மையில ஆறு அறிவுள்ள மனுஷன் தானா அந்த திமுக காரன்? அதை கேட்கிற அந்த அரசு அதிகாரி சோத்தை தான் திங்கிறாரா இல்ல என்ன திங்கிறாரு? கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். அப்படியே அதிகாரி அவர் சொன்னாலே இவர் என்ன சொல்றா, சார் இங்க ரத்தம் இல்லாம இருக்கு, நீங்க கொண்டு தருவீங்களா நாளைக்கு? நாங்க ஒரு தடவை ரத்தத்துக்கு பாடு பண்ணுவோம், அந்த பையனை தான் போய் கேட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த பிள்ளை என்னத்தை பிரட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, வேற 2-3 அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு, நீங்க தரவு மாட்டேங்கிற தடுத்துருக்கீங்க, என்ன அர்த்தம் அப்படின்னு பேசணுமா இல்லையா? கிட்டத்தட்ட நேற்று இரவுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் அனுமதி கொடுக்காம இருந்து காலையில 9 மணிக்கு நிகழ்ச்சி குருதி கொடை கொடுப்பதற்காக அங்க போன இடத்துல இங்க நாங்க போய் நிக்கோம், அங்க போய் கொடுக்க முடியாதுன்னு சண்டை நடந்துகிட்டே இருக்க வர பொதுமக்கள் எப்படி நாம் தமிழர் நடத்துற நிகழ்ச்சியில வந்து கொடுத்துட்டு போலாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வர போக வர போக பொதுமக்கள் என்ன பண்ணுவான்? இந்த அரசியலுக்குள்ள பாலிடிக்ஸ்ல வந்து நிக்க மாட்டாங்க. வந்தமா அப்படி ரத்தம் கொடுத்தா மகிழ்ச்சியா கொடுத்தா வணக்கம் அப்படின்னு போய்கிட்டே இருப்பான். நீங்க சான்றிதழ் கொடுங்க கொடுக்காம போங்க அப்படின்னு கூட போயிருவாங்க. அவன் இங்க எல்லாம் மருத்துவமனையிலும் இங்க நாம் தமிழர் கட்சி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவன் வந்தவன் போயிட்டான். இப்ப அந்த 50 பேரோட ரத்த கொடையை என்ன எப்படி திருப்பி எடுக்கிறது? அந்த குருதியை எப்படி திருப்பி வாங்குறது? இன்னைக்கு பஞ்சாயத்து முடிச்சிடலாங்க, சரிங்க நான் தெரியாம நடந்து போச்சுங்க விட்டுரு அப்படின்னு பேசி முடிச்சலாம். ரத்தம் எப்படி திருப்பி வரும்? மனிதாபிமானம் இந்த சொல்லுவாங்களே, வேமா சூசு வெக்கம் மானம் சூடு சொரணை, ஏதாவது சோத்துல உப்பு ஏதாவது ஒண்ணு போடணும்ல. அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், இந்த அரசியல் கட்சிக்காரனா இருக்கட்டும், ஆளுங்கட்சியா இருக்கட்டும். இதுக்கு பஞ்சாயத்துக்கு காவல்துறை வேற. நாங்க பேசி முடிச்சிடும். இது என்னங்க இதான் நடக்குது? இல்ல புருஷன் முன்னாடி சண்டை போட்டுட்டு இருக்காங்களா? இல்ல இங்க இடத்தை அபகரிக்கிறதுக்கு இங்க போட்டி நடந்துட்டு இருக்கா? நாம் தமிழர் கட்சி வந்து அடுத்த இடத்தை அல்லைப்படுத்தி துடிக்கிறானா? நாம் தமிழர் கட்சி வந்து அங்க வந்து மற்றொரு நிலத்தில் இருக்கிற மணலை திருடிக்கிட்டு அவன் அனுமதி வந்து நிக்கிறானா? நாம் தமிழர் கட்சி அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு பின்னாடி இருக்கிற மலையில் இருக்கிற கற்களை வெட்டி அனுமதி வாங்காம எடுப்பதற்காக அனுமதி வேணும்னு சொல்லி ஒண்ணு வந்து நிக்கிறானா? நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மாதிரி இவன் செய்யற மாதிரி ஆற்று மணலை திருடுறது, அடுத்த இடத்தை ஆட்டையை போடுறது, இந்த வேலைக்கு வந்து நிக்கிறோமா? இல்ல கஞ்சா விற்கிறதுக்கு அனுமதி கேட்கிறோமா? இல்ல சிகரெட் விற்கிறதுக்கு அனுமதி கேட்கிறோமா? இல்ல அப்படியெல்லாம் பண்ண அனுமதி வாங்காம பண்ணிடுறோமா? இல்லையே. ரத்தம் கொடுக்கணும் தானே வந்து நிக்கிறான், குருதி கொடையாக கொடுப்பதானே வந்திருக்கிறான். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 14 வருஷம் அந்த பிள்ளைங்க திருவள்ளூர் மாவட்டத்துல பண்ணிருக்கீங்களே. 14 வருஷமா கொடுத்துட்டு இருக்கு, 15வது ஆண்டா தானே வந்து நிக்கிறாங்க. இப்ப மட்டும் என்ன அப்படி? அப்ப எவ்வளவு பாருங்க கேவலமான ஒரு அரசியல். ஆளுங்கட்சியில இருந்துட்டு அப்ப என்னன்னா இந்த மக்கள் துன்பப்படுகிற போது தன்னால் முடியலன்னா கூட ஒருத்தன் உதவ வர்றான் அப்படின்னா, தம்பி வாங்க மகிழ்ச்சி தம்பி, பண்ணுங்க தம்பி, சந்தோஷம் தம்பி, நான் 10 பேர் தான் பண்ண முடிஞ்சு, நீங்க 15 பேர் பண்ணிட்டீங்க, 20 பேர் மகிழ்ச்சி தம்பி, அடுத்த நான் எப்படியும் 25 பேர் பண்ணுவேன் தம்பி அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான அரசியலை எடுத்து கொண்டு போறதை விட்டுட்டு உங்க வயசுக்கு இதெல்லாம் தேவையா? 50 உயிரோட விளையாடுற வேலையை பார்த்துட்டு பாத்தீங்களா?
இதுல காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் மேல குண்டாஸ் போட்ட காவல்துறை ரத்தம் கொடுக்கறதுக்கு நீங்க போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு வந்து நிக்குது. விடுவாங்களா நாம் தமிழர் கட்சி? 2 மணி நேரம் 9 மணிக்கு வந்து 11 மணி வரைக்கும் விடல. அந்த அரசு மருத்துவமனை அதிகாரி வராம இங்க இருந்து போக மாட்டேன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்க, இல்ல இல்ல எல்லாம் பேசி முடிச்சுட்டு ரத்தத்தை கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க மருத்துவமனையில் கொண்டு போய் உட்கார வச்சிட்டாங்க. உள்ள உட்காந்து 10-20 நிமிஷம் ஆகுது. அதுக்கப்புறம் எந்த மருத்துவர் வந்து என்னன்னு கேட்க மாட்டேங்க. அப்புறம் நம்ம பிள்ளைங்க வந்து நாம் தமிழர் கட்சி நடு ரோட்ல வந்து உட்கார, அதுக்கப்புறம் பேசி உங்களை கைது பண்றேன்னு சொல்ல. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ரத்தத்தை கொடையாக கொடுத்துட்டு தான் போவேன்னு ஒருத்தன் சொல்றான், தூக்கி உள்ள வர்றான், அவனை தூக்கி அரெஸ்ட் பண்றான், ஜெயில தூக்கி போடுங்கடா. யார் சொல்லுவா? எந்த நாட்டுல நடக்கும்? உலகத்துல எங்காவது நடக்குமாங்க? ரத்தம் திருடணும்னா ஜெயில போட்டிருப்பீங்க, ரத்தத்தை திருடணும்னா ஜெயில போட்டிருப்பீங்க. இந்த ரத்தம் கொடுக்க முடியாம போகுது அப்படின்னு நான் கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு ஒருத்தன் போராடுறான். ரத்தத்துக்கு போராடுறாங்க நாட்டுல, ரத்தம் வேணும்னு போராடுறாங்க, ரத்தம் வேணும்னு போராடுறான், ரத்தம் கொடுப்பேன்னு போறான். இல்ல உங்களை மாதிரி கிட்னியை திருடிட்டு போறதுக்காக போராடுறானா? இல்ல கிட்னியை திருடனவனுக்கு ஆதரவா போராடுறானா நாம் தமிழர் கட்சி? திமுக காரன் தான் வேலை பார்த்தேன். டேய், மக்களோட பொதுமக்களோட கிட்னி திருடி நீங்க. ஆனா அந்த பொதுமக்கள் உயிரை காப்பதற்கு ரத்தம் கொடுக்குறான் எங்க ஆளு. அப்ப அதை தடுத்து அவனை கொடுக்க கூடாதுன்னு சொன்னா அவன் போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் அவனை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லி மண்டபத்துல கொண்டு போய் வச்சு, இப்ப எங்கால பாருங்களேன், நீ எத்தனை மணிக்கு விட்டாலும் ரத்தம் கொடுக்காம போகணும்னு சொல்லி இப்பதான் ரத்தம் கொடுக்குற வேலையை தொடங்கி போறாங்க. அப்ப என்னென்ன ஒரு அரசியல் கட்சி, அரசியல் என்பது மக்களுக்கான சேவை, அதாவது மக்களுக்கான தேவையும் அதை நிறைவேற்றுகிற சேவையும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்ப இருந்தது? ஐயா காமராஜர் காலத்துல. இப்ப அப்படி இல்ல, அரசியல் என்பது மக்களுக்குன்னு சொல்லுவான், ஆனா எங்க மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அரசியல்வாதிகளுக்கானதா மாறி, அரசியல் என்பது அரசியல்வாதிகளுக்கான மாதிரி அவர்கள் பிள்ளைகளுக்கான, அவர்கள் வீடுகளுக்கான, அவர்கள் வாரிசுகளுக்கான, அவர்கள் தலைமுறைகளுக்கான மாறினதோட விளைவு சுயநல அரசியல் பெருக்கெடுத்தனால பொதுநல அரசியல் இல்லாமல் போய் இந்த சுயநலத்துல எவன் பெரிய ஆளுன்னு பாக்குறேன்னு சொல்லி ஒரு பிள்ளைங்க கொடுக்குற ரத்தத்தை கூட கொடுக்க விடாம நிறுத்துவேன்னு சொல்லி ஒரு அரசியல்வாதி நிக்க, அதுக்கு அரசு அதிகாரி ஒத்து உத, இந்த அரசு நல்லா இருக்குமா? விளங்குமா அந்த அரசு? எங்க ஊர்ல இப்படிலாம் சாம விட்டுருவாங்க. ஒரு பொதுமக்களோட உயிரை காக்கிற ரத்தத்தை கொடுக்க கூடாதுன்னு பைத்தியக்காரன் சொல்லுவானா? திமுக பைத்தியக்காரன், அரசு பைத்தியக்காரன், அரசு அதிகாரி பைத்தியக்காரன், மருத்துவ அதிகாரி சொல்லுவானா? இதுக்கு பஞ்சாயத்து பண்ண பைத்தியக்கார காவல்துறை வருமா? எப்படி? இது வெளிப்படையா திருட்டுத்தனமான அரசியல், வெளிப்படையா மோசமான அரசியல், கேவலம். எங்க போய் சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? ரத்தம் கொடுக்க கூடாதுங்க, அதெல்லாம் போடக்கூடாது. இல்ல அறிவிச்சிரு, இந்த சட்டம் அந்த அரசு அறிவிக்கும், அந்த மருத்துவமனை அறிவிக்குமா? தலைவர் பிரபாகரனோட படத்தை போட்டு நீங்க வந்து ரத்தம் கொடுக்க கூடாது, தமிழ் தேசிய தலைவரின் பெயர்ல நீங்க ரத்தம் கொடுக்க கூடாது அறிவிச்சிரு. மானமுள்ள அருவி, நான் வந்து உன்ட்ட வந்து நிக்கல, உனக்கு நான் ரத்தம் கொடுக்கறது பிரச்சனை, என் தலைவன் பேர் சொல்றது பிரச்சனை. உனக்கு ரத்தம் கொடுக்கறது பிரச்சனை, என் தலைவனோட பிறந்த நாளை கொண்டாடுவது சிக்கலா? உனக்கு ரத்தம் கொடுக்கறது பிரச்சனை, என் தலைவனோட புகைப்படத்தை மக்களுக்கு தேர்ற மாதிரி நிப்பாட்டுவது பிரச்சனை. 15 வருஷ காலமா தேர்தல் ஆணையத்தில போய் நின்று தேர்தல் சந்திக்கிற நானே என் தலைவன் படத்தை போட்டு தாண்டா நாங்களே வேலை பார்த்துட்டு இருக்கோம். 14 வருஷம் தலைவன் படத்தை போட்டு ரத்தம் கொடுக்கும்போது வலிக்காத வலி இப்ப வருதுன்னா என்ன அர்த்தம்? அவங்க தலைவனுக்கு 6 பேர் ரத்தம் கொடுத்தான், நம்மால் 100 பேரை கூட்டு வரான். இப்ப எவன் தலைவன் கேட்டுருவாங்க. சொந்த தலைவன் சோத்துல விழுந்த மாதிரி சகதியில் வந்து சாக போறான், அதனால காப்பாத்தது கூடி வந்து இவங்களை ரத்தம் கொடுக்க விடாம பண்ணிட்டோம்னா இவங்க கொடுக்கல நாங்க கொடுத்தோம். அடமானம் கட்டவங்களா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லியும் அலையிறீங்க? படத்துல சொல்லுவாங்களே, 4 வீட்டுல நக்கிட்டீங்களா, பிச்சை எடுத்துட்டீங்களா, உங்க உடம்புல ஒரு ரத்தமா அறுத்து பார்த்து வெளியில கொட்டி கொட்டி எடுத்தா கூட ரத்தம்னு சொல்ல மாட்டான், எவனுமே நம்ப மாட்டான்ல. அப்போ ஒரு அரசியல் எப்படிப்பட்ட கேவலமான சூழ்நிலை மாறி இருக்குது என்பது அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவிழாங்காடு அந்த அரசு மருத்துவமனை நடந்த இந்த அவலம். இது மாதிரி இன்னும் மற்ற மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கிறாங்களா, இல்லை இதே ஒரு சூழ்நிலை தொடர்ந்தால் இந்த அரசியல் என்னவாகும் அப்படிங்கிறது இயற்கைக்கே வெளிச்சம். இதை காணொலியை பார்க்கிற பொதுமக்கள் தான் உணர்ந்து கொள்ளணும். இந்த அரசியல் எவ்வளவு ஆபத்தானது, நமக்கு எப்படிப்பட்ட அரசியல் வேணும் அப்படிங்கிறத பொதுமக்கள் தான் உணர்ந்து கொள்ளணும். நன்றி, வணக்கம்.